ரோஹித் சர்மா கிட்ட கேட்டுறாங்க, நீங்கள் அதிரடியாக ஆடினதுக்கு வந்து என்ன காரணம் கேட்டுட்டாங்க. எங்களுது வந்து முதல் நாள் மேட்ச் நடந்து அதுக்கப்புறம் மழை பெஞ்சாலும் ரெண்டு நாள் மேட்ச் நடக்கலை. அதுக்கப்புறம் இன்னும் அது மேட்ச் எல்லாம் டை ஆகிடுவாங்கன்னு நினச்சாங்க. அதனால தான் நாங்கள் அதிரடியாக ஆடி அவங்க கம்மியான ஸ்கோர் இருந்தாலும் சீக்கிரம் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ஸ்கோர் வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி ஆடிக்கலாம்னு நம்ம பே செய்தியாளர் சந்திப்பில் ரோஹித் சர்மா சொன்னார். அதுக்கேற்ற பிளேயர் அதே அதே சொன்னார் ரோஹித் சர்மா. ஒரு ஒரு சமயம் நம்ம பாசிட்டிவாக நடக்கலாம், நெகட்டிவாக நடக்கலாம். அதிரடி ஆடும்போது டக்குன்னு விக்கெட்டும் போகலாம், டக்குன்னு விக்கெட் இல்லாமல் ஆடலாம், எப்படி வேணால் நடக்கும் அதிரடி ஆடும்போது. ஆனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் ஆடி ஆகணும் அப்படின்னு நம்ம ரோஹித் சர்மா செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருந்தார். வந்து பதினஞ்சோ பதினாறு தடவை டெஸ்ட்டு தோக்காமல் ஜெயிச்சுனே வந்துக்கிறோம். இதுக்கப்புறம் ரெண்டாவதுலேருந்து நம்ம ஆஸ்திரேலியா இருக்குது பத்து வாட்டி ஜெயிச்சிக்கிறாங்க. ஆனால் ஒரு சரித்திர சாதனை படைக்க போகிறாங்க கண்டிப்பாக தோணுது. ஏன்னா தொடர்ந்து ஜெய் ஜெயிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி கிடையாது. அது ரோஹித் சர்மா கேப்டன்சியில் தான் கொஞ்சம் அதிக வெற்றின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் தோனி சொல்கிறாங்க அந்தளவுக்கு ஜெயிக்கலன்ட்டு. அப்போ இருந்த பிளேயர் இப்போ இருந்த பிளேயரும் ஒன்றும் கிடையாது. அப்போ இருந்த பிளேயர் சில பேர் ஃபார்மில் இருப்பாங்க, ஃபார்ம் அவுட்டில் இருப்பாங்க. இப்போயும் அப்படி தான். ஆனால் நீங்கள் ஃபார்மில் இருக்கிற பிளேயரை மொத்த பேர் எடுத்துன்னு போகிறனால கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் நான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சு. சிராஜெல்லாம் சூப்பரான கேட்ச் பிடிச்சார். சிராஜ் ஜெய்ஸ்வால்லாம் வேறு மாதிரி ஒரு கேட்ச் பிடிச்சி மேட்சை திருப்பினா அவங்க ஒரு திருப்ப முடியும்னு சொல்லலாம். ஏன்னா கேட்சை பிடிச்சா தான் மேட்சை திருப்ப முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பங்களிப்பை கொடுத்து ஒரு மேட்சை திருப்பினாங்களே சொன்னோம். அது இல்லாமல் இந்த சீரீஸில் சாம்பியன் வேறு ஆகிட்டாங்க. இன்னும் அடுத்த சீரிஸ் ஆஸ்திரேலியா சீரிஸ் இருக்குது, நியூசிலாந்து சீரிஸ் இருக்குது. பாப்போம்.